இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பிற இனத்தாருக்கு பறைசாற்றப்பட்ட கிறிஸ்துவே, உம்மை ஆராதித்து மகிமைப்படுத்துகின்றேன். விசுவாசத்தோடு உலகில் ஏற்கப்பட்ட இயேசுவே, உம்மை வணங்கி பணிகிறேன். உம்மை நோக்கி பார்ப்போரை ஆசீரால் நிறைத்தவரே, நிறைப்பவரே, நன்றி கூறுகின்றேன். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாய் கலங்கிய வாழ்வின் பூந்தென்றலாய் வந்தவரே, நன்றி கூறுகிறேன். இயேசுவே, வாழ்க்கை என்னும் படகில் நான் உலக காரியங்களால் என் பலவீனத்தால் நிலை தடுமாறி உம்மை விட்டு விலகி நடந்த சந்தர்ப்பங்கள் என பாவ பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் நினைத்து வெட்கி மன்னிப்பு கேட்கிறேன். உமது பேரன்பை முன்னிட்டு மன்னித்தருளும். என் பாவங்களை உமது முன் இருந்து மறைத்து அவை இனியும் என்னில் வளராமல் சுட்டெரித்தருளும். இயேசுவே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன் என்றவரே, வாழ்வுக்கு செல்லும் இடுக்கமான வாயில் வழியாக நிலைவாழ்வை அடைய உமது தூய ஆவியின் வழிநடத்தலால் நீதியின் பாதையில் நடக்க அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, இந்நாட்களில் மீண்டும் எருசலேமுக்கும் யூதாவின் குடும்பத்தாருக்கும் நன்மை செய்ய திட்டமிட்டுள்ளேன். ஆகையால் அஞ்சாதீர்கள் என்ற வார்த்தையால் என்னை வாழ்விக்க வேண்டும் என்று இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.